ஹலோ, இன்றைக்கி நம்ம வந்து நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெத்திலி மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா ஊறட்டும். நம்ம குழம்பு செஞ்சுட்டு கடைசியாக தானே மீன் போடுவோம், அதுக்குள்ளே அது நல்லா ஊறிடும். அந்தளவுக்கு ஊறினா போதும். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக அரைச்சி வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு கொஞ்சம் வதங்கினதும் ஒரு 1லேருந்து 1.5 வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, ஸோ பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு, போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னா சும்மா லைட்டாக வதங்கினா போதும், கலர் சேஞ்ச் ஆனால் போதும். நல்லா வதங்கினோன்னா ஒரு 3 தக்காளி, 3லேருந்து 2 இல்லாட்டி 3 தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வந்து பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம இதை தனியாக எடுத்து ஆற வச்சு அரைச்சி வச்சிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், இது தனியாக இருக்கட்டும். இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம், சீரகம் இது 3 நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு 4-5 பல்லு பூண்டு தட்டி சேர்த்துனா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். 4-5 பல்லு பூண்டு, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் போட்டு ஃப்ளேவருக்காக வதக்கிக்கோங்க. அது வதங்கினதும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளி மசாலாலாம், அந்த மசாலா பேஸ்ட்டு லைட்டாக உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதுக்கு பேஸ்ட்டாக இருக்கிறதுனால கொதிக்கும் போது மேலே தெறிக்கும், அதனால் வந்து நீங்கள் மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிஞ்சால் போதும், பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். கொதிஞ்சதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. புளி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டு அதை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் மாதிரி தான் இருக்கும், பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது புளி தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், நான் வந்து நீங்கள் மாங்காய் போட்டு செய்கிறேன். ஸோ மாங்காய் போட்டு ஃபஸ்ட்டு நான் மாங்காய் போட்டு பாயில் பண்ணிடுறேன். மாங்காய் போட்டு குக் பண்ணிடுறேன். மாங்காய் வந்து நல்லா நல்லா வேக வச்சிடுறேன். மாங்காய் வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நான் லைட்டாக தனியாக குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சிடுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு சாப்பிட மாட்டாங்க, அதனால் வந்து லைட்டாக மாங்காய் மட்டும் போட்டு குழம்பு எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து மீன் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ மீன் ஓரளவுக்கு நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம மீன் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நான் மீனை சேர்த்துடலாம். மீனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்து ஒரு ஸ்பூன் மாதிரி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மீன் உடஞ்சிராமல் இருக்கணும். இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு பார்த்துக்கலாம். உப்பு ஒரு வேளை கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ், ஒரு 2லேருந்து ஒரு 5 மினிட்ஸ். நெத்திலி மீன் சின்ன மீன் தானே, ஒரு 5 மினிட்ஸ் வந்தால் போதும், சீக்கிரமாக நல்லா வெந்துடும். அவ்வளோதான், மீன் குழம்பு கம்ம கம்மன்னு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை இருந்தால் தூவி போட்டு சர்வ் பண்ணுங்கள். சூடாக சாதத்தோட சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சூடாக சாதத்தோட நெத்திலி மீன் குழம்போட மாங்காய் கொஞ்சம் இருந்தது, அதனால் வந்து மாங்காய் சம்மந்தி பண்ணிட்டேன். சும்மா கொஞ்சமாக மாங்காய், அப்புறம் கொஞ்சம் தேங்காய், ஒரு 4-5 பல் சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பச்சை மிளகாய், சீரகம் போட்டு அரைச்சி சம்மந்தி பண்ணிட்டேன். அவ்வளோதான். அதுவும் நல்லா சைட் டிஷ் நல்லா தான் இருந்தது, துவையல் மாதிரி. அப்புறம் வந்து லாங் பீன்ஸ் தட்டக்காய் பொரியல் பண்ணியாச்சு. அதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. நீங்கள் மீன் குழம்பு இது மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்துச்சுன்னா சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.